சரமா வருது.
ஆ
பாருங்க, இதில் தான் இப்போ வந்து தொக்கு செய்ய போகிறோம். இதெல்லாம் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அடிக்கடி பசி வரும், பசி எடுக்கும். ஆகா நம்மளுக்கு சுகர் வந்துட்டுன்னு நீங்கள் நினைக்காதீங்க. இது சாப்பிட்டாலே வந்து பசி நல்லா பசி எடுக்கும். சாப்ப பசிக்காதவங்களுக்கும் பசிக்கும் நல்லா.
அண்ணே நைஸாக அரைச்சிட்டா நாரெல்லாம் போயிருந்து இருக்க.
ஆ நைஸாக வதக்கிட்டோம்ல தம்பி.
ம்
நம்ம அரைக்கிற அரையிலே வந்து நார் ஈறு எல்லாம் அரை போட்டு போயிடும்.
பிரண்டை மாதிரி தெரியல இல்லாமலா
இது நான் ம் நம்ம நிறைய நல்ல இந்த கடுகு வெந்தயம் இப்போ இதோட அரைச்சி போட்டு இது பண்ணால் ஊறுகாய் மாதிரி இப்படி வச்சுக்கலாம் போல நம்ம.
ஏன் ஆனந்தி,
ம் கெட்டு
இது
இவங்கள்ட்ட கொடுத்து எல்லாத்தையும் வலிச்சு வலிச்சு
போகாமல்.
நீ பிடிக்கிட்டு இது பிரண்டைன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க.
திங்கிறாங்க. நான் தின்னுட்டு தான் உனக்கு கொடுப்பேன். இது சாப்பிட்றது உடம்புக்கு நல்லது. நரம்பு எலும்பெல்லாம் பலப்படும், இடுப்பு வலி வராது, மூட்டு வலி, கால் கை வலி வராது.
சாப்பாட்டுக்கும் தொட்டுக்கலாம். இட்லி தோசை செஞ்சோம்னா
இட்லி தோசைக்கு கூட. அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து pirandai thokku செய்ய போகிறோம். ஏற்கனவே வந்து இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க, pirandai kulambu செஞ்சுருக்கோம், பிரண்டை துவையல் செஞ்சுருக்கோம். இன்றைக்கி ஒரு வித்தியாசமான தொக்கு செய்ய போகிறோம். வாங்க ஃப்ரெஷ்ஷாக ப பிரண்டை பறிச்சுட்டு வந்துடலாம்.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஊறுகாய் மாதிரி தான் டேஸ்ட்டு இருக்கும். வாங்க வந்து ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுக்கிட்டு வந்துடுவோம்.
பாருங்க பாருங்க பாருங்க.
இருக்குது பாரு
ம்
நான் நான் எடுத்துடுறேன் அக்கா.
கொத்து சரமா வருது.
ஆ
பாருங்க, இதில் தான் இப்போ வந்து தொக்கு செய்ய போகிறோம்.
இன்னைக்கு வந்து புது வீட்டுக்கு வந்திருக்கிறோம். புது வீட்டுக்கு முன்னாடி தான் வந்து இன்னைக்கு பிரண்டை தொக்கு செய்ய போகிறோம். வாங்க இப்போ சுத்தம் பண்ணிடலாம். முத்துனதுல வந்து நார் ஒரு சில பேர் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால சுத்தம் பண்ண மாட்டீங்க. இன்றைக்கி வந்து வித்தியாசமான தொக்கு செய்கிறதுனால நாரும் சேர்த்து தான் நாங்கள் சுத்தம் பண்ணி எடுக்கிறோம்.
அண்ணே ரொம்ப பேர் கேட்குறாங்க, அங்கே பிரண்டை சுத்தம் பண்ணுறது பெருசு இல்லை, அதுக்கு பிறகு க சுத்தம் பண்ண பிறகு கையெல்லாம் ஒரே அரிப்பாக இருக்குங்கிறாங்க.
ம் ஆ ஆமாம், இதுக்கு வந்து நல்லெண்ணெயை வந்து கையில் தேய்ச்சிக்கணும்.
அதுக்கு என்ன வைத்தியம்? ம்
கையில் தேய்ச்சிக்கிட்டோம்னா அரிப்பு இருக்காது.
நீங்கள் தேய்க்கலையே
நாங்கள் அடிக்கடி வந்து இதை வந்து மூலிகை வந்து பறித்து செய்கிறதுனால நாங்கள் சேர்த்துக்கலை.
அம்மா?
ஆமாப்பா. ஏன்ப்பா
நீங்களும் கையில் நல்லெண்ணெய் தேய்க்காம உங்களுக்கு அரிக்குதா இல்லையா?
இது எங்களுக்கு பழகி போச்சுப்பா. நாங்கள் அடிக்கடி இது வந்து செய்வோம், குழம்பு செய்வோம், துவையல் செய்வோம்.
ம்
அதனால வந்து இது எங்களுக்கு அரிப்பு தெரியாது. இது பிரண்டை சுத்தம் பண்ணோம்னா எங்களுக்கு அரிப்பு தெரியாது. கை
புதுசாக புதுசாக கை வச்சாங்கன்னா கண்டிப்பாக அரிக்கும்.
ஆமாம், புதுசாக கையை வச்சுட்டாங்கக்கா அவங்களுக்கு பயப்பு என்னமோ இப்படி அரிக்குதுன்னு கூட பயப்படுறது மாதிரி அரிக்கி.
இது வந்து அரிக்குதுன்னு நினைக்கிறோம் தம்பி. எந்த அளவுக்கு இது வந்து அரிப்பு இருக்கோ அந்த அளவுக்கு வந்து இதை உடல் சுத்தமாகும்.
ம்
இதெல்லாம் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அடிக்கடி பசி வரும், பசி எடுக்கும். ஆகா நம்மளுக்கு சுகர் வந்துட்டுன்னு நீங்கள் நினைக்காதீங்க. இது சாப்பிட்டாலே வந்து பசி நல்லா பசி எடுக்கும். சாப்ப பசிக்காதவங்களுக்கும் பசிக்கும் நல்லா.
இந்த பிரண்டை மூலிகையே பார்த்தீங்கன்னா பசி எடுக்கிறதுக்கு தான். குழந்தைங்கள்லாம் வந்து சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து அவங்க சாப்பிட்றது மாதிரி நீங்கள் துவையலோ பொரியலோ ஏதோ ஒன்று செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க சாப்பிட்டுக்குவாங்க. அடிக்கடி வந்து சாப்பாடும் கேட்பாங்க. அந்த அளவுக்கு வந்து நல்லா பசி எடுக்கும்.
ஆனந்தி, இது வந்து பசியை மட்டும் வந்து பசி மட்டும் எடுக்காது.
மாமி. ம்
இது வந்து எலும்பு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இது எவ்வளோதுக்கு சாப்பிட்றோமோ அவ்வளோதுக்கு வந்து எலும்பு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்.
எலும்புக்கு நல்லது நம்ம.
எலும்புக்கு தான் நல்லது இது.
இந்த முழங்கால் வலியெல்லாம் எடுக்கும், போக்கும் இது சாப்பிட்டோம்னா.
ம் ஆ
ஆ ஆனால் ஒரு வேளை சாப்பிட்டுட்டு வலி போகலன்னு சொல்லக்கூடாது.
ம்
வார வாரம் இது வந்து செஞ்சு சாப்பிடணும்.
இதே மாதிரி எல்லா பிரண்டையும் சுத்தம் பண்ணி எடுத்துட்டு காமிக்கிறோம்.
நீங்கள் வந்து டவுனில் காசு கொடுத்து வாங்குவீங்க. இது எங்களுக்கு வேலை வந்து இருக்கிறதுனால, வயல் வேலை இருக்கிறதுனால எங்களுக்கு வந்து இது வந்து எங்கள் ஊரில் எல்லாம் நிறைய கிடைக்கும். ஆத்தங்கரைகளில் இதை வந்து செஞ்சு சாப்பிட முடியாது. இந்த மாதிரி உள்ள வேலை இல்லாத நேரத்தில் இதெல்லாம் நாங்கள் வந்து பறித்து செஞ்சுக்குவோம்.
வேலையை மெனக்கடுத்தி வந்து இதை மெனக்கட்டு நாங்கள் செய்யணும். செஞ்சோம்னா உடம்புக்கு அவ்வளோதும் நல்லது. எந்த அளவுக்கு மெனக்கட்டு நாங்கள் செய்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து உடம்புக்கு எலும்புக்கு எல்லாத்துக்குமே நல்லது இது.
பிரண்டையை வந்து இந்த அளவுக்கு சுத்தம் பண்ணது போதும். வாங்க இப்போ தொக்கு செய்ய ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க மாமி.
வாங்க போய் ஆரம்பிச்சிருவோம். பிரண்டை தொக்கு செய்கிறதுக்கு இப்போ அடுப்பு பற்ற வச்சிடலாம்.
பிரண்டை தொக்கு செய்கிறதுக்கு வந்து பிரண்டை சுத்தம் பண்ணி வச்சுருக்குறோம். சட்டி சூடாயிட்டு இப்போ வந்து எண்ணெய் ஊற்றாம தான் வதக்க போகிறோம். பயத்தாங்க மாதிரி தெரியுது தம்பி.
அதான் சொல்லு வசியா.
மாமி அடுப்பை நல்லா எரிச்சு விடுங்க.
அடுப்பு வந்து காளாவா மாதிரி எரியுது. காளாவை பார்த்துருக்குறியா?
ஆமாம்,
அதே போல் எரியுது பாரு.
அப்படி எரிஞ்சாதான் இது வதங்குறதுக்கு நல்லாயிருக்கும்.
ஆ.
தொக்குக்கு தேவையான பொருளெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் கட் பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஒரு அரை வேக்காடு வெந்தால் போதும், இறக்கிடலாம். பிரண்டை எல்லாம் வந்து அம்மியிலே அரைச்சி எடுத்துக்கலாம்.
அண்ணி அரைக்கிற அம்மியா?
ஆமாம், தண்ணியெல்லாம் எதுவும் ஊற்றக்கூடாது. சும்மா வெறும் பிரண்டையே வச்சு தான் அரைக்கணும். இது தண்ணி சத்துக்கு உள்ளது தான்.
ம்.
பாருங்க, தண்ணியே ஊற்றலை, எப்படி இருக்கு பாருங்க.
அண்ணே, நைஸாக அரைச்சினா நாரெல்லாம் போயிருந்து இருக்க.
ஆ நைஸாக வதக்கிட்டோம்ல தம்பி.
ம்
நம்ம அரைக்கிற அரையிலே வந்து நார் கீறு எல்லாம் அரை போட்டு போயிடும்.
ம்
ஆ பாருங்க, நார் இருக்கான்னு பாருங்க. முத்தை தான் எடுத்தோம்.
ம்
சூப்பராக அரைச்சாச்சு.
பிஞ்சை விட முத்தா தான் நீ பவர் அதிகமாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம், அரைச்சாச்சு. இப்போ வலிச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் நினைப்பீங்க முத்தெல்லாம் இருக்குன்னு. இங்கே பாருங்க, அரைச்சி எடுத்தோன்னா எப்படி இருக்குன்னு பாருங்க. சூப்பராக அரைச்சி எடுத்துட்டோம். நார் கீறு எதுவுமே இல்லை.
எதுவுமே இல்லை தம்பி, நல்லா அரைச்சிட்டேன்.
ம் அப்படியே வாயில் உருட்டி போட்டுங்களா? வாயில் ஒரு உருட்டை.
போட்டுக்கிறது தான் நமக்கு நல்லது தானே உடம்புக்கு. வச்சு அரைச்சோம்னா சும்மா போட்டுக்கலாம், சும்மா வச்சு தானே அரைக்கிறோம். அரைச்சி முடிச்சிட்டேன். சட்டியை தூக்கி அடுப்பில் போட்டு விறுவிறுப்பாக அடுப்பை பற்ற வைங்க.
ஆ அடுப்பு எரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. வாங்க வாங்க சீக்கிரம் ஜாமான்லாம் எடுத்துக்கிட்டு.
அரைச்சிட்டேன், இப்போ வலிச்சு எடுத்துக்கலாம்.
ம்
நாரும் இல்லை ஆனே.
இல்லை இல்லை, அந்த அளவுக்கு அம்மி அண்ணி அரைக்கிற பலன், கை பலன்,
பலமா பலனா?
பழம் தெரியலையா, அது பலனும் தெரியலை பலனும் தெரியலை.
ஆ
அண்ணியோட ஃபீடு.
ஸ்பீடு
ஆ
சந்தோஷம். வேறு லெவலில் தான் இன்றைக்கி.
ஆமாம் ஆமாம்.
பிரண்டை தொக்கு செய்யறதுக்கு சட்டி அடுப்பில் போட்டுருவாளாம். ரசியா எல்லாமே நான் அடுப்பு நல்லா பற்ற வச்சுட்டு சீக்கிரம் கொண்டாங்க ரெடியா.
ஆ நீங்கள் அடுப்பை மட்டும் பற்ற வைங்க.
பற்ற வச்சு சட்டி எடுத்து அடுப்பில் போட்டு நல்லா எரியுது அடுப்பு. உங்கள் வேலை தான்.
மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோ.
இந்த ரெடி ஆகி
பிரண்டை தொக்குக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். தாளிக்கிறதுக்கு கடுகு, சின்ன வெங்காயம் வந்து ஒரு பத்து வெங்காயம் வந்து நீல வாக்கில் வெட்டி வச்சிருக்கிறோம். பத்து பூண்டு பல்லு வந்து நீல வாக்கில் வெட்டி வச்சிருக்கிறோம். ஒரு நாலஞ்சு பச்சை மிளகாய் வந்து பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறோம். பாருங்க, பிரண்டையை வந்து எண்ணெய் இல்லாமல் வதக்கிட்டு அரைச்சி வச்சிருக்கிறோம் நல்லா நைஸாக. ரெண்டு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறோம். தேவையான அளவு உப்பு, அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸு புளி, காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள், கருவேப்பிலை. இதான் இதுக்கு தேவையான பொருள். இப்போ பிரண்டை தொக்கு ரெடி பண்ணிடலாம். பிரண்டை தொக்கு செய்கிறதுக்கு சட்டி நல்லா சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
எண்ணெய் நல்லா சூடாயிட்டு கடுகு சேர்த்துக்கலாம். பிரண்டை தொக்குக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட சீரகம் சொல்ல மறந்துட்டோம். இப்போ வந்து ஜீரகம் சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். இப்போ வந்து எல்லாம் வதங்கிட்டு வெங்காயம் பூண்டு சேர்த்துக்கலாம். போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். எண்ணெயிலே வேக விட்டுக்கலாம். எல்லாம் வதங்கிட்டு தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். நல்லா வதங்கிட்டு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கிட்டு மூடி வச்சிடலாம். தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிட்டு அது கூட வந்து பெருங்காயத்தூள், மஞ்சள் தூள், மிளகாய் தூள் எல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூட வந்து அரைச்சி வச்சா பிரண்டையை சேர்த்துக்கலாம்.
ஏன்னா இவ்வளோ நார் இருக்கும்ல முட்டையில்.
ஆமாம், எல்லாம் வதக்கி அரைக்கும்னா நாரெல்லாம் ஓடிட்டு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
நான் அரைச்சோன்னா நைவாகிட்டேன். இந்த நாரெல்லாம் வயிற்றுக்குள்ளே போகிறதுனால வயிறு கிளியர் ஆகுது.
ஆமாம் ஆமாம், ஏதோ ஒரு வகையில் நமக்கு வயிறு சுத்தமாகுதுல்ல, அதை தான் பார்க்கணும்.
ம்
பிரண்டை அரைச்சி அம்மி கழுவுன தண்ணியும் சேர்த்துக்கலாம். இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டு மூடி வச்சிடலாம். பிரண்டை வந்து நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு இது கூட வந்து புளி தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்து விட்டுக்கலாம்.
பட்டை கலப்புதுனே.
ஆ வேற லெவல். சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு இன்னும் ரெண்டு நிமிஷத்தில் இறக்கிடலாம்.
எப்படி இருக்கு வாசம்?
வாசம் ஆளை தூக்குது தம்பி.
சாப்பிட்டு பாருங்க.
மாமி கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்க,
கொண்டா ரசியா, சாப்பிட்றேன்.
எப்படி மாமி இருக்கு?
நல்லா இருக்கு ரசியா, நல்லா டேஸ்ட்டாக நல்லா இருக்கு.
பிரண்டை தொக்குன்னு சொல்ல முடியாது.
இல்லை சொல்ல முடியாது, நல்லா இருக்கு.
ம் அந்த அளவுக்கு இருக்கு.
அரிப்பு அலர்ச்சி எதுவும் இருக்கா?
இல்லை இல்லை,
எதுவுமே இல்லை தம்பி, எதுவுமே இல்லை.
ம்.
சும்மா ஒருத்தரே சாப்பிட்றாலும் போல இருக்கு, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது.
ம் கிள்ளும் போது கையை அரிக்குது. ஆனால் இப்போ செய்கிறோம், எதுவுமே இல்லை. நாக்கெல்லாம் நல்லா தான் இருக்குது. சூப்பரான பிரண்டை தொக்கு ரெடி ஆகிட்டு இறக்கிடலாம்.
எல்லாம் கிண்ணத்தோட வந்திருக்கோம் வரிசையா நாங்க.
ம் வாசம் தூக்குது இல்லை.
இங்க வா, நடுக்கண்டு இங்க வா.
நாங்கள் செய்ய செய்ய பாருங்க ரவுண்டில் நிற்கிறோம் பிரண்டை தொக்குக்கு.
கண்டு நான் உங்களுக்கு முன்னாடி எடுத்து கொடுத்துட்றேன்.
கொஞ்சம் வாங்கிக்கா.
இட்லி நைட்டு இட்லி ஊத்துறீல, போட்டு சாப்பிட்டு பாரு.
ஆ
நீங்கள் வெறும் துவை வேண்டி கொடுத்தேனான்ற இட்லி செஞ்சு கொடுத்துருக்கலாம்ல.
இட்லி வேணுமாம்ல.
செஞ்சுட்டு வர்றோம்.
ரெண்டு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம்.
சூப்பர்.
ம் எப்படி
சாதத்தில் போட்டே பரட்டி சாப்பிடலாம்.
அமலா?
சூப்பராக இருக்குது.
நல்லா காரம் புளிப்பும்.
செம்ம டேஸ்ட்டு.
ஆனா
எப்படி
சாமியும் அந்த நம்ம
தெரியல பரண்டன்னு தெரியலலாம்.
இருக்கு சொல்லுங்க.
ம்
சூப்பராக இருக்குது.
ஆ
இது பிரண்டன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க.
இது சாப்பிட்றது உடம்புக்கு நல்லது. நரம்பு எலும்பெல்லாம் பலப்படும், இடுப்பு வலி வராது, மூட்டு வலி, கால் கை வலி வராது.
சாப்பாட்டுக்கும் தொட்டுக்கலாம். இட்லி தோசை செஞ்சோம்னா அதுக்கும் செய்யலாம், சப்பாத்திக்கும் தொட்டுக்கலாம்.
இட்லி தோசைக்கு கூட தொட்டுக்கலாம்.
இது
பிரண்டை மாதிரி தெரியல இல்லாமலா?
இது நான் ம் நம்ம நிறைய நல்ல இந்த கடுகு வெந்தயம் இப்போ இதோட அரைச்சு போட்டது பண்ணா ஊறுகாய் மாதிரி அப்படி வச்சுக்கலாம் போல நம்ம.
ஏன் ஆனந்தி, இவங்கள்ட்ட கொடுத்து
ம் கெட்டு போகாம.
இது வந்து
எல்லாத்தையும் வலிச்சு வலிச்சு திங்கிறாங்க.
நீயும் புடி கிண்ணத்தை.
நான் தின்னுட்டு தான் உனக்கு கொடுப்பேன்.
இது வந்து வச்சுக்கலாம், ஒரே நாளில் சாப்பிட்றது கிடையாது
கிண்ணத்தை பிடிக்கா.
தின்னுங்க.
அமலா.
ம் நல்லா இருக்கா.
எலும்பு நரம்புக்கு இன்னும் நல்லா இருக்கும்.
நம்ம
வயிற்று பெரட்டலுக்கு அதுக்கு முன்ன போய் பிரண்டை பறிச்சுக்கிட்டு வந்து இதே தான் செஞ்சு சாப்பிட்றது.
ம்
பசு பசுதாக
இதை சாப்பிட்டீங்கன்னா பசிக்காம இருக்க.
யாருக்கெல்லாம் வந்து பசி அதிகமா பசி எடுக்கலையா அவங்கெல்லாம் வந்து கண்டிப்பா வந்து இந்த மாதிரி வந்து பிரண்டை தொக்கு செஞ்சு சாப்பிடுங்க. அடிக்கடி வந்து பசி எடுக்கும். அக்கா மெயினா பாப்பாவுக்கு கொண்டு போய் கொடுங்க.
ஒரு நாள் செஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா ஒரு வாரம் நீங்கள் தேவைப்படுறப்பெல்லாம் போட்டு சாப்பிட்டுக்கலாம்.
கெட்டு போகாத பொருள் வந்து பிரண்டை தொக்கு.
கண்ணாடி பாட்டிலில் அடைச்சி வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், அப்படியே இருக்கும்.
தின்னுட்டு வீட்டில் ரசம் வச்சாலே தொட்டுக்க இதுதான் எனக்கு.
நான் எப்படி செஞ்சேன்னா
ஆ
நான் எப்படி செஞ்சேனே அதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க.
இன்னைக்கு எல்லாமே ஹெல்த்தியானதா சாப்பிட்டுட்டு இருக்கோம் ஒன்று ஒன்றா இன்னைக்கு.
ஆமாம்.
எல்லாம் மூலிகை பொருள் தான்.
ஆமாம் ஆமாம், இயற்கையாக உள்ள மூலிகை பொருள் வந்து நிறைய மருத்துவ குணம் இருக்குது. அது நம்மளுக்கெல்லாம் கிராமத்தில் உள்ளவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். டவுனில் உள்ளவங்களுக்கு ஒரு சில பேருக்கெல்லாம் தெரியாது. கண்டிப்பாக வந்து இந்த பிரண்டையை வந்து நாங்கள் செஞ்சது மாதிரி தொக்கு கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. இது ஒரு வாரம் வச்சுருந்து சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு வந்து கெட்டு போகாத பொருள்.
எலும்புக்கு, நரம்புக்கு, மூட்டுக்கு, முழங்கால் மூட்டு வலி, இது பசிதாகம் இல்லாதவங்க இதை வந்து முக்கியமாக வந்து இதை சாப்பிடுங்க. பசிதாகத்தையும் இது வந்து நிறைய நம்ம இது ரெண்டு நாளைக்கு சாப்பிட்டோம்னாக்கா நிறைய நல்லா பசிக்கும், நம்ம நிறைய சாப்பிட்டுக்கலாம். எப்படி சா பசியை தூண்டக்கூடியது தான் இந்த பிரண்டை.
பசியும் தூண்டும்,
எலும்புக்கு, நரம்புக்கு, மூட்டுக்கு, முழங்கால் மூட்டு வலி, இது பசிதாகம் இல்லாதவங்க இதை வந்து முக்கியமாக வந்து இதை சாப்பிடுங்க. பசிதாகத்தையும் இது வந்து நிறைய நம்ம இது ரெண்டு நாளைக்கு சாப்பிட்டோம்னாக்கா நிறைய நல்லா பசிக்கும், நம்ம நிறைய சாப்பிட்டுக்கலாம். எப்படி சா பசியை தூண்டக்கூடியது தான் இந்த பிரண்டை.
பசியும் தூண்டும். நான் எல்லாத்தையும் சாப்பிட்டுதான்.
மறக்காமல் எல்லாமே வந்து நாங்கள் செஞ்சது மாதிரியே செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
எல்லாத்தையும் சாப்பிட்டு போட்டு நீங்களே தின்னுட்டு சாப்பிட்டுக்கிட்டு எனக்கு கொடுத்துருங்க முதல்ல.
இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு இது எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே செஞ்சுருங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியும் ம- மறக்காம செய்யுங்க.